திருக்குறள் முற்றோதல் வகுப்பிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. நீத்தார் என்றால் இந்த உலகத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து வானுலகை அடைந்த சான்றோர்களுடைய பெருமையை பற்றி கூறுவதாகும். ஆகவே இந்த வகுப்பிலே அந்த 10 திருக்குறளுக்கான விளக்கங்களையும் அவற்றுக்கான பொருளையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து பாருங்கள். திருக்குறளை முற்றோதல் செய்து வாழ்வில் வாழ்வாங்கு எய்துங்கள். குறள் எண் 21. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. இதில் பனுவல் என்றால் நீதி நூல்கள். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை. நீத்தார் பெருமை என்றால் பெரிய சான்றோர்கள் இந்த உலகிலே வாழ்ந்து மறைந்தார்களே அவருடைய பெருமையை, பனுவல் என்றால் நீதி நூல்கள். இந்த நீதி நூல்கள் எல்லாம் பாராட்டும். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. விழுப்பம், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் என்று வள்ளுவர் சொன்னார் அல்லவா? ஒழுக்கமாக வாழ்ந்து ஒழுங்கே அழகு என்று வாழ்ந்த சான்றோர்களின் பெருமையை, விழுப்பம்னா பெருமையை இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நீதி நூல்களும் கூறும். குறள் எண் 22. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இந்த உலகத்தில் எத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு நம்ம கணக்கு போட முடியுமானா முடியாது. ஏன்னா உலகம் தோன்றி பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள், பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆகவே எத்தனை உயிர்கள் பிறந்தது, எத்தனை உயிர்கள் மறைந்தது யாருக்கும் தெரியாது. அது மாதிரி தான் இந்த உலகத்திலே துறந்தார் பெருமை. துறந்தார் என்றால் உலகப்பற்றுக்களை எல்லாம் நீக்கிய துறவிகளினுடைய பெருமையை நாம் கணக்கிடவே முடியாது என்று வள்ளுவர் கூறுகின்றார். துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. குறள் எண் 23. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இருமை என்றால் இல்லறம், துறவறம். ஒருவன் குடும்ப வாழ்க்கையோடு வாழ்வது இல்லறம், குடும்ப வாழ்க்கையை விடுத்து உலகப்பற்றை விடுத்து செல்லுதல் துறவறம். ஆகவே இந்த இரண்டு வாழ்வியல் நெறிகள், இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார். அறம் பூண்டார் என்றால் இந்த இடத்துல இல்லறத்திலிருந்து கொண்டும் அறம் செய்யலாம், துறவரத்திலிருந்து கொண்டும் அறம் செய்யலாம். அதான் வள்ளுவர் சொல்றாரு, இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. ஆகவே அவருடைய பெருமையை இந்த உலகம் பாராட்டும். துறவரத்தில் இருப்பவர் அதற்கு தகுந்த மாதிரி அறத்தை செய்வார், இல்லறத்தில் இருப்பவர் அதற்கு தகுந்த மாதிரி அறத்தை செய்வார். எப்படி செய்தாலும் அவருடைய பெருமையை இந்த உலகம் பாராட்டும். குறள் எண் 24. உரன் எனும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் எனும் வைப்பிற்கோர் வித்து. உரன் அப்படின்னா மன வலிமை, தோட்டியான் அப்படின்னா அதை பாதுகாப்பார், மன வலிமை உடையவர். உரன் எனும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான். மன வலிமை எப்போ வரும் என்றால் ஐம்புலன்களை, ஐம்பொறிகளை அடக்க வேண்டும். அப்பொழுதுதான் மன வலிமை வரும். நாம் ஒரு பொருளை வேண்டுமென்று நம் மனது சொல்லுகின்ற பொழுது அதை அடக்க தெரிந்தவன் தான் உண்மையான மன வலிமை உடையவன். மனதில் நம்மை விட்டுவிடக்கூடாது. மனதை நாம் நம்முடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டும். அதான் சொல்கிறார் வள்ளுவர், உரன் எனும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான். ஆகவே இந்த ஐந்து பொறிகளை அடக்கிய மன வலிமை கொண்டவர்கள், மன வலிமை கொண்ட சான்றோர்கள் தான் வரன் எனும் வைப்பிற்கோர் வித்து. வித்து என்றால் விதை.
இப்போ மேலுலகம் செல்கின்ற பொழுது அங்கே சான்றோர்கள் இருக்கிறார்கள் என்றால், ஒரு பயிர் வேண்டுமே என்றால் விதை நெல் வேண்டும், நெல் பயிர் வேண்டும் என்றால் விதை நெல் வேண்டுமல்லவா? அது மாதிரி வரன் எனும் வைப்பிற்கோர் வித்து யாரு? உரன் எனும் தோட்டியான். ஆகவே மேலுலகத்திலே நல்லுலகத்திலே சான்றோர் பெருமக்கள் வர வேண்டும் என்று விதையாக விளையக்கூடியவர்கள் யார் என்றால் இவர்கள்தான். உரன் எனும் தோட்டியான். ஐம்பொறிகளை அடக்கி மன வலிமையுடையவர்கள்தான் மற்ற சான்றோர்களை உருவாக்குவார்கள் என்று வள்ளுவர் மிக அற்புதமாக கூறுகின்றார். குறள் எண் 25. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. இதில் ஒரு பெரிய கதை இருக்குது. இந்திரன் அகலியிடம் சாபம் பெற்றார், முனிவர் சாபம் கொடுத்தார். ஏனென்றால் தன்னுடைய ஒழுக்க நெறியிலிருந்து இந்திரன் தவறியதால். ஆகவே அதை ஒரு மேற்கோளாக வள்ளுவர் காட்டுகின்றார். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான். ஐம்பொறிகளை அடக்க ஒருவன் தெரியாமல் போனால் மற்றவருடைய சாபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார் வள்ளுவர். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான், கோமான் அரசன், இந்திரனே சாலும் கரி. இந்திரன் தான் இதுக்கு ஒரு சாட்சி. ஐம்பொறிகளை அடக்காமல் தகாத நெறியில் சென்றால் துன்பத்தில் அகப்பட்டு துன்பப்பட நேரிடும் என்று ஒரு உதாரணம் தான். உதாரணத்தோடு அந்த திருக்குறளை சொல்கிறாரு. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. குறள் எண் 26. செயற்கரிய செய்வர் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார். இதில் சிறியவர் பெரியவர் அப்படிங்கிறது வயசை பார்த்து சொல்ல முடியாது. ஒருத்தர் சின்ன வயசாக இருப்பார், அவர் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சாதனை படைச்சிருப்பார். உதாரணத்துக்கு கரிகால சோழன் ஒரு அரசர் இருந்தார். சின்ன வயசுலேயே அரசு பதவிக்கு வந்துட்டார். அவருடைய அரசவையில் 2 பேர் வராங்க. வந்து அவங்க கையில் வந்து ஒரு புதையல் இருக்குது. அந்த உடனே அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அரசர்கிட்ட. அரசரே, இந்த இடத்துல நான் வந்து நிலத்தை விற்றேன், இவரும் வாங்கியிருக்காரு. இப்போ வாங்கினவர் நிலத்தை தோன்றப்ப புதையல் கிடைக்குது. அப்போ அந்த புதையல் எனக்கு தான் சொந்தம். ஏன்னா என்ன நிலம் என்னுடைய நிலத்தை தான் விற்றேன், நிலத்தில் இருக்கிற புதையல் எனக்கு தான் வேணும், இதுக்கு நீங்கள் தான் தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கரிகால சோழன் சின்ன வயசு, ஒரு 10-12 வயசு தான். அப்போ வந்தவங்களுக்கு சந்தேகம், இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு இவர் சின்ன பையன் எப்படி தீர்ப்பு சொல்லுவார் அப்படின்னு. உடனே கரிகால சோழன் என்ன செய்கிறாருன்னா, சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போய்ட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பெரியவர் ஒருத்தர் வராரு. பெரியவர்கிட்ட இந்த நீதியை சொல்கிறாங்க. உடனே பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஒரு கண்ணாடி கொண்டாந்து வைங்க அப்படின்னா கண்ணாடி கொண்டாந்து வச்சாங்க. அந்த புதையல் எடுத்து கண்ணாடி முன்னாடி வைங்க வச்சாங்க. வச்சோன்னே பெரியவர் சொல்கிறாரு, நிலத்தை விற்றவங்க கண்ணாடிக்கு உள்ளே இருக்கிற புதையல் எடுத்துக்க, நிலத்தை வாங்கினவங்க கண்ணாடிக்கு வெளியில் இருக்கிற புதையல் எடுத்துக்க, இதான் என்னுடைய தீர்ப்பு அப்படின்னாரு. அப்போ எல்லோரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ ஏன்னா நிலத்தை நீங்கள் விற்கிறப்ப நிலத்தில் இருக்கிற எல்லாத்தையும் விற்றுறீங்க, அப்புறம் இடத்த போய் அதில் புதையல் கிடைச்சானே என்ன கிடைச்சானே எல்லாமே வாங்கினவங்களுக்கு தான் சொந்தம். அதான் சொல்கிறாங்க, ஒரே முடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுது மக்கள் ஓப்பச் சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம்படும். ஆகவே சிறியவர்கள் பெரியவர்கள் என்ற வேறுபாடு அவருடைய வயதை பொறுத்ததல்ல. செயற்கரிய செய்வார் பெரியர். யார் மிக உயர்ந்த செயல்களை செய்கிறார்களோ அவர்கள் பெரியவர்கள். சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார். அப்படிப்பட்ட செயல்களை செய்ய முடியாதவர்கள் சிறியர்.
அதிகாரம் 27. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. முதல்ல சொன்னோம் இல்லைங்களா, ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. அதோட தொடர்ச்சி இங்கே வருதுங்க. ஐந்தவித்தான் என்றால் அந்த பொறிகளின் மூலமாக சுவை, சுவை எதில் வரும்? நாக்கு. ஒளி, ஒளி எதில் வரும்? கண். சுவை, ஒளி, நாற்றம், நாற்றம் வந்து மூக்கின் வழியாக நுகரப்படும். சுவை, ஒளி, நாற்றம், ஓசை, ஓசை காதின் வழியாக கேட்குறோம். அடுத்தது உணர்வு. இந்த ஐந்தையும் ஐந்து புலன்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி கட்டுப்படுத்த வந்தால் உண்மையாக ஒரு நல்ல நிலை, நல்ல மனப்பக்குவத்தை பெற்றவர் என்று வள்ளுவர் கூறுகின்றார். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தும் வகை தெரிவான் கட்டே உலகு. அப்படின்னா மனதை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கு மட்டுமே இந்த ஐம்பொறிகளை கட்டுப்படுத்தும் வலிமை உண்டு, மற்றவர்களுக்கு அது இருக்காது என்று வள்ளுவர் மிகவும் அற்புதமாக கூறுகின்றார். குறள் எண் 28. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி என்றால் மிக அற்புதமான அறிவுடைய, அடக்கமுடைய, சான்றாண்மை தன்மையுடைய சான்றோர்கள். அவருடைய பெருமையெல்லாம் நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்றால் நிலத்து மறைமொழி காட்டிவிடும். மறைமொழி என்றால் நல்ல நூல்கள், வேதங்கள், மற்ற இலக்கிய இலக்கண நூல்களிலிருந்து அவருடைய பெருமையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். அதான் சொல்கிறாங்க, நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். இப்போ திருவள்ளுவர் பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த திருவள்ளுவர் எப்படி இருப்பார் யாருக்குமே தெரியாது. ஆனால் அவருடைய புகழ் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு காரணம் இந்த நூல்கள் தான். இந்த நூல்களை படிக்கின்ற பொழுது, திருக்குறளை படிக்கின்ற பொழுது அவருடைய தன்மை, அவருடைய செயல்பாடு, அவருடைய எண்ணங்கள், அவருடைய கல்வி அறிவு எல்லாமே நமக்கு தெரியுது. அப்போ திருவள்ளுவர் நம்ம புகழ்கிறோம், செலவைக்கிறோம், வெள்ளி விழா ஆண்டு கொண்டாடுறோம். அப்போ நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குறள் எண் 29. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தலரிது. ஏன்னா சான்றோர்கள் வந்து குணத்தில் சிறந்தவர்கள். அவர்களை வந்து யாருமே கோபப்படுத்த முடியாது. ஏன்னா அவர்களுக்கு தெரியும், சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையைச் சுடும். கோபம் வந்ததுன்னா அழிந்து விடுவோம் என்று. அதனால் அவங்க வந்து கோவப்பட மாட்டாங்க. அப்போ குணமென்னும் குன்றேறி நின்றார் மிகச்சிறந்த சான்றோர்கள் வெகுளி, அவர்களை கோபமே படுத்த முடியாது. கணமேயும் காத்தலரிது. அப்படியே அவங்க கோவப்படுத்த முயற்சி செஞ்சால் கூட கோபம் ஒரு செகண்ட் கூட நிற்காது, மறைஞ்சிடும். அவங்க தான் உண்மையான சான்றோர்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செயல் இருக்குது, கோபத்தை வருஷ கணக்காக வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் அல்ல சான்றோர்கள். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தலரிது. குறள் எண் 30. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். இப்போ இங்கே அந்தணர் என்பவர் யார் என்றால் மற்ற எல்லா உயிர்களிடத்திலும் அன்புடன் இருப்பவர் தான் அந்தணர். அப்போ யார் யார் அன்புடன் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் அந்தணரே. அந்தணர் என்போர் அறவோர், அறம் என்றால் அறத்தை பின்பற்றுவோர். மற்ற எவ்வுயிர்க்கும், எந்த உயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலார். நன்மையே செய்யணும், தீமை செய்யாமல் இருக்கணும். அவங்க தான் அந்தணர். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலார்.
இப்பொழுது நீத்தார் பெருமையில் இருக்கக்கூடிய 10 குறட்பாக்களையும் தொகுத்து பார்த்து விடுவோம். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை புறங்கிற்று உலகு. உரன் எனும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தலரிது. அந்தணர் என்பர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். ஆகவே சான்றோர்களே, குழந்தைகளே, இந்த மூன்றாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 குறட்பாக்களையும் பொருளுடன் மனப்பாடம் செய்து அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து, அதிகாரம் 2 வான் சிறப்பு, அதிகாரம் 3 நீத்தார் பெருமை ஆகிய 3 அதிகாரங்கள் உள்ள குறட்பாக்களையும் அதற்கான பொருளையும் மனப்பாடம் செய்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகின்றோம். அடுத்தது நான்காவது அதிகாரத்தில் சந்திப்போம். நன்றி.